ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்திரபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சந்திரபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. பரணி நட்சத்திரம், மக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த நான்கு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது மேச லக்னம் பரணி நட்சத்திரத்திலும், சிம்ம லக்னம் மக நட்சத்திரத்திலும், விருச்சிக லக்னம் கேட்டை நட்சத்திரத்திலும், மீன லக்னம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும் லக்ன புள்ளியாக இந்த நான்கு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திர பகவானின் சாபதோஷம் பெற்றவர்கள். முன் ஜென்மத்தில் தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இறந்தவர்களுக்குத்தான் இந்த ஜென்மத்தில் சந்திர பகவான் சாபதோஷம் பெற்ற இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அதாவது தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய த தவறியவர்கள் தாயாருக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், நோய் வந்தால் மருத்துவ செலவுகள் செய்து அவரின் உடல் ஆரோக்கியம், குறிப்பாக எந்த காரணத்தை கொண்டும் தாயாரின் மனப்பாதிப்புக்கு ஆளாக கூடாது, மன நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் செய்ய தவறியவர்கள் இந்த சந்திர பகவான் சாபதோஷம் பெற்றவர்கள். இந்த சந்திர பகவான் சாபதோஷம் இந்த சந்திர பகவான் சாபதோஷத்திலிருந்து விடுபட கடல், ஆறு, குளம், கிணறு இப்படி போன்ற இடங்களில் கரையோரங்களில் அல்லது கோவில்களிலோ பரிகாரம் செய்தால் ஒருபோதும் அந்த பரிகாரம் பலிக்காது என்று புரிந்து கொள்ளுங்கள்.
அதற்காக ஆனால் அந்த பரிகாரம் உங்களுக்கு நிவர்த்தியாகாது. அதை விடுத்து இந்த ஜென்மத்தில் உள்ள உங்கள் தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மனம் நோகாமல் செய்யவும். அதேபோல் அதாவது உண்ண நல்ல உணவு, அவர்கள் விரும்பிய உணவுகள், அவர்கள் விரும்பிய உடைகள், அவர்கள் விரும்பிய இருப்பிடம், நோய்வாய்ப்பட்டால் நல்ல வைத்தியம், இப்படி தாயார் விரும்பியபடி அவர்களை மனம் நோகாமல் பார்த்து கொள்வது. அதேபோல தாயார் ஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கு ஆதரவற்ற தாயார் ஸ்தானத்தில் உள்ளவர்களின் குடும்பத்திற்கும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இறந்து போனவர்களுக்கு ஈமகாரியம் செய்ய வாரிசு இல்லாதவர்களுக்கும் ஈமகாரியம் செய்தும் கருணை உள்ளம் கொண்ட அம்மாவின் காலில் விழுந்து நல்லாசி பெற்றால் சந்திர பகவானின் சாபதோஷம் விலகும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள், மனக்கவலைகள், சோதனைகள், வேதனைகள் அனைத்தும் விலகி ஓடும். மன நிம்மதி அடைந்து அமைதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை வாழ வைப்பார் இந்த சந்திர பகவான். ஆகையால் சந்திர பகவானின் சாபதோஷத்திலிருந்து விடுபட எந்த ஒரு பரிகாரமும் பலிக்காது. அந்த கர்ம வினையை கழிக்க உயிருள்ள ஜீவன்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாக செய்தால் மட்டுமே அந்த சாபதோஷத்திலிருந்து விடுபட்டு உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். அதற்கு நல்லாசி சந்திர பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.